காஜல் அகர்வால் சினிமா துறைக்கு வந்து பத்து வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போலாம் சினிமா துறையில் ஒன்று இல்லை ரெண்டு படங்கள் நடிச்சுட்டு வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் சில நடிகைகளுக்கு மத்தியில் இவங்க சினிமாவில் பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கிறது அதிசயம்தான். காஜல் அகர்வால் படம் நடிக்கிறது மட்டும் இல்லாமல் விளம்பரத்துலேயும் நடிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது ஒரு கடை திறப்பு விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக காஜல் அகர்வால் போயிருக்காங்க. அவங்கள கடைக்குள்ளே போக விடாமல் சில ரசிகர்கள் கூட்ட நெரிசல்ல அவங்க மேலே விழுந்துட்டாங்க. இதனால கோபமான காஜல் அகர்வால் ரசிகர்களை திட்டிட்டு அவங்க காரை எடுத்துக்கிட்டு அங்கேருந்து போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி கூட ஜோதிகா, ஹன்சிகா போன்ற பல நடிகைகள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகி இருக்காங்க. ரசிகர்கள் பலரும் இந்த மாதிரி காரியத்தில் ஈடுபடுறதுனால நடிகைகள் கடை திறப்பு விழா போன்ற சில நிகழ்ச்சிகளுக்கு அழைச்சா கூட வரமாட்டாங்க. ரசிகர்களோட இந்த செயலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.